நாம் பார்த்து கொண்டிருக்கும் இத்தலம் சம்பந்தரால் பாடல் பெற்ற காரைக்கால் நகரின் ஒரு பகுதியில் அமைந்துள்ள Thiruthelicheri பார்வதீஸ்வரர் கோவில் ஆகும். இது தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 50வது சிவத்தலமாகும். ராஜகோபுரத்தை அடுத்து கொடிமரம், பலிபீடம் ஆகியவை உள்ளன. முன்மண்டபத்தில் இருபுறமும் ஓவியங்கள் காணப்படுகின்றன. கருவறைக்கு செல்வதற்கு முன்பாக உள்ள வாயிலின் வலதுபுறத்தில் வள்ளி தெய்வ யானையுடன் சுப்பிரமணியரும் இடதுபுறத்தில் விநாயகரும் உள்ளனர். மூலவர் சன்னதிக்கு முன்பாக வலப்புறத்தில் இறைவியின் சன்னதி உள்ளது. கருவறையில் மூலவர் லிங்க திருமேனியாக உள்ளார். மூலவர் கருவறைக்கு முன்பாக இருபுறமும் துவாரபாலகர்கள் உள்ளனர். கருவறை கோஷ்டத்தில் துர்க்கை, பிரம்மா, அடிமுடிக்கானா அண்ணல், தட்சிணாமூர்த்தி, நடன கணபதி ஆகியோர் உள்ளனர். கருவறையை சுற்றியுள்ள திருச்சுற்றில் பைரவர், சூரியன், நவகிரகம், அம்பாள், பூஜை வேட ரூபம், பிடாரியம்மன், கிராதமூர்த்தி அம்பாள், 63 நாயன்மார்கள் ஆகியோர் உள்ளனர். இச்சுற்றில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. இங்குள்ள மூலவர் லிங்கம் பிரம்மலிங்கம், மகாலிங்கம், ராஜலிங்கம், பாஸ்கரலிங்கம் என்று பல்வேறு திருப்பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இறைவர் பார்வதீஸ்வரர், இறைவி பார்வதி அம்மை, சக்தி அம்மை, சுயம்வரத பஸ்வினி என்றும் அழைக்கப்படுகிறாள். அம்பரீஷ ராஜா இத்தல இறைவனை வழிபட்டு குழந்தை பாக்கியம் பெற்றார். இதனால் இத்தல இறைவனுக்கு ராஜலிங்கம் என்ற பெயரும் உள்ளது. பல்குணன் வழிபட்டதால் பல்குணன் என்றும், சூரியன் வழிபட்டதால் பாஸ்கரலிங்கம் என்றும் இத்தல இறைவனுக்கு பெயர் உண்டானது. இத்தலம் கிருத யுகத்தில் பிரம்மவனம் என்றும், திரேதா யுகத்தில் சமீபவனம் என்றும், துவாபர யுகத்தில் ஆனந்தவனம் என்றும், கலியுகத்தில் முக்திவனம் என்றும் அழைக்கப்படுகிறது. சோழ நாட்டில் சரிவர மழை பெய்யாததால் பஞ்சம் ஏற்பட்டது. மன்னன் இத்தல இறைவனிடம் வேண்டினான். இதை ஏற்ற சிவபெருமான் பார்வதி தேவியுடன் உழவன் வேடத்தில் வந்து நிலங்களில் விதை தெளித்து சென்றார். பயிர் சிறப்பாக விளைந்தது. பஞ்சம் நீங்கியது. இறைவனே விதை தெளித்து சென்றதால் இத்தலம் Thiruthelicheri என்று ஆயிற்று. கூவி அழைத்த பிள்ளையார். சம்பந்தர் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரரை தரிசித்துவிட்டு இத்தலத்தின் வழியாக சென்றார். இங்கிருந்த கோவிலை கவனிக்கவில்லை. இத்தலத்து பிள்ளையார் சம்பந்தரரை 10 முறை கூப்பிட்டு இங்குள்ள இறைவனை பாடும்படி கூறினார். அதன் பின் சம்பந்தர் திருப்பதிகம் பாடினார். பிள்ளையார் 10 முறை கூவி அழைத்ததால் இத்தலம் கூவிப்பத்து என பெயர் பெற்றது. காலப்போக்கில் கோவில் பத்து என மாறிவிட்டது. திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இத்தல இறைவனை பிரார்த்திக்கலாம். இத்தலம் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இத்தலத்திற்கு வாருங்கள். மிகவும் அழகான இத்தலம் நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாகும். அடுத்து நாம் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 51வது தலமான தருமபுரம் யாழ்முரிநாதர் கோவிலில் சந்திப்போம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை.